அவர் ஒரு சிறந்த மேடை பேச்சாளர். ஒரு பள்ளியில பேசுறதுக்கு அவரை அழைச்சிருந்தாங்க. அவர் பேச வேண்டிய அரங்கத்துக்குள்ள நுழைஞ்சாரு. அவருக்கு தெரிஞ்ச சில பேரு முதல் வரிசையில உட்கார்ந்திருந்தாங்க. இவர் அவங்க கிட்ட போய் ஒவ்வொருத்தர் கையையும் பற்றி குலுக்கி சிநேக பாவத்தோட சிரிச்சுக்கிட்டே வந்தாரு. சில பேரு தெரியாதவங்க அங்க இருந்தாங்க. அவங்க கைகளையும் பற்றி குலுக்குனாரு. அங்க ஒருத்தர் இருந்தாரு. அவர் இவரை நோக்கி தன்னுடைய கைகளை நீட்டல. இவர் ஒன்னும் நினைக்காம தன்னுடைய கைகளை அவரை நோக்கி நீட்டுனாரு. அவர் இவரை அலட்சியப்படுத்தினாரு. பேச்சாளர் மெதுவா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாரு. ஆனா அவருடைய எண்ணமெல்லாம் அந்த நபரை பற்றியே இருந்துச்சு. அவர் ஏன் என் கைய குலுக்கல? எவ்வளவு ஆணவம், கர்வம், அகந்தை. அவர் மேல கோபமா வந்துச்சு. மத்தவங்கெல்லாம் என்னைய பார்த்து எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க, இவர் மட்டும் ஏன் என்னைய அலட்சியப்படுத்தினாரு? நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? கவலையோட அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ஆனாலும் அவர் பார்வை அந்த நபர் மேலேயே இருந்துச்சு. அவர் மத்தவங்க கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாருன்னு பார்த்தாரு. அப்போதான் அவருக்கு கண் தெரியாதுங்கிற உண்மை புரிஞ்சது. அவரோட பேச வந்த எல்லாரும் முதல்ல அவருடைய தோளை ஆதரவா தட்டி அவர் கைகளை எடுத்து தங்களுடைய கைகளுக்குள்ள வச்சு அவர்கிட்ட நலன் விசாரிச்சாங்க. பேச்சாளர் பக்கத்துல உட்கார்ந்திருந்தவர் பேச்சாளரை பார்த்து, சார், அவர் உங்களோட ரசிகர், உங்க பேச்ச கேட்க ஆசையா வந்திருக்கிறாரு, உங்களை நேருக்கு நேரா சந்திச்சு உங்களோட பேச ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாரு. இத கேட்டதும் பேச்சாளர் தன் மேலேயே கோபப்பட்டாரு. தான் பேச வந்த தலைப்புல பேசாம அனுமானத்தின் அபாயம் அப்படிங்கிற தலைப்புல பேசினாரு. நாமும் மத்தவங்கள பற்றிய உண்மையான நிலைமை தெரியாம அவங்கள பற்றி தவறா நினைக்கிறோமா? இது தவறு.